தமிழகத்தில் குழந்தைகளின் கல்வித்திறன் மேம்பாட்டிற்காக மகிழ் முற்றம் என்ற திட்டத்தை குழந்தைகள் தினம் முதல் அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்படுகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
புரிந்துணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் ஏற்படுத்துவதற்காக குழந்தைகள் தினத்தை நவம்பர் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கொண்டாட ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் யுனிசெஃப் அமைப்பு அறிவித்தது. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாளில் இந்த தினத்தை கொண்டாடுகிறது. இந்தியாவில் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் தினத்தில் அவர்களை மகிழ்விக்கும் வகையில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஆடல் பாடல், மாறுவேட போட்டிகள் போன்ற பல போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதன் மூலமாக குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகின்றனர். இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவின் சிற்பிகள். அவர்கள் இந்த நாட்டை உருவாக்குவார்கள் என்பதை எடுத்துக் கூறும் வகையில் தமிழகத்தில் குழந்தைகளின் கல்வித்திறன் மேம்பாடு, மாணவர்களின் ஊக்கம், அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் குழந்தைகளின் நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டவும், தலைமை பண்பை வளர்க்கவும், ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்தவும் பள்ளிகளில் மகிழ் முற்றம் என்ற திட்டம் செயல்படுத்த அரசு அறிவித்துள்ளது. இது குறித்து தூத்துக்குடி தெற்கு புதுத்தெரு நகராட்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
இது பிள்ளைங்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்க்குது, தன்னம்பிக்கை வளர்க்குது. தான் சிறப்பாக சமூகத்தில் ஒரு சிறந்த மாணவனாக, சிறந்த ஒரு தலைவராக வர வேண்டும் என்ற அந்த ஒரு ஊக்கத்தை அவர்களிடம் ஏற்படுத்துது. குழந்தை தின விழா வந்து மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியடையதாக இருக்குதுன்னா அதுக்கு இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தைகள் தினத்தன்று மாணவர்களுக்கு தூய்மை இந்தியா திட்டத்தில் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
இந்த குழந்தைகள் மத்தியில வந்து அவங்க வீட்டுல வரக்கூடிய உருவாகக்கூடிய குப்பைகளை தனித்தனியாக பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு கொடுக்கிறோம். குப்பைகளை வந்து அதை பயன்படுத்துற விதத்தை பத்தியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
உங்கள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தினம் நல்வாழ்த்துக்கள். குழந்தைகளே, நீங்கள் தான் வருங்காலத்தில் இந்தியாவின் தூண்கள். நன்றி.